எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருப்பூந்துருத்தி. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை திருஅங்கமாலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். தலையே நீ வணங்காய்.
பொது திருஅங்கமாலை முதல் தேவார பாடலின் பொருள் இது. தலைகளால் ஆகிய மாலையை தலையில் அணிந்து மண்டையோட்டில் எடுக்கும் பிச்சைக்கு உலாவும் தலைவனை தலையே நீ வணங்குவாயாக என்பது இப்பாடலின் பொருளாகும்.
கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ. கண்காள் காண்மின்களோ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய பொது திருஅங்கமாலை இரண்டாம் தேவார பாடலின் பொருள் இது. கண்களே, கடல் விடத்தை உண்ட நீலகண்டனாய் எட்டு தோள்களையும் வீசிக்கொண்டு நின்ற நிலையில் ஆடும் பெருமானை நீங்கள் காணுங்கள் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ.
திருநாவுக்கரசர் அருளிய பொது திருஅங்கமாலை மூன்றாம் தேவார பாடலின் பொருள் இது. செவிகளே, சிவபெருமானாகிய எங்கள் தலைவனாய் செம்பவளமும் தீயும் போன்ற திருமேனியனாகிய பெருமானுடைய பண்புகளையும் செயல்களையும் எப்பொழுதும் கேளுங்கள் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். மூக்கே நீ முரலாய்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய பொது திருஅங்கமாலை நான்காம் தேவார பாடலின் பொருள் இது. மூக்கே, சுடுகாட்டில் தங்குகின்ற முக்கண்ணனாய் சொல் வடிவமாய் இருக்கும் பார்வதி கேள்வனை நீ எப்பொழுதுமே போற்றி ஒலிப்பாயாக என்பது இப்பாடலின் பொருளாகும்.
வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். வாயே வாழ்த்து கண்டாய்.
திருநாவுக்கரசர் அருளிய பொது திருஅங்கமாலை ஐந்தாம் தேவார பாடலின் பொருள் இது. வாயே, மதயானையின் தோலை போர்த்து பேய்கள் வாழும் சுடுகாட்டில் கூத்து நிகழ்த்தும் பெருமானை நீ எப்போதும் வாழ்த்துவாயாக என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.